Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இங்கிலீஷ்க்கு தொடர்ந்து வீடியோ போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இங்கிலீஷ்க்கு வீடியோ பண்ணதாமா போறோம். ஸோ எக்ஸாமுக்கு இன்னும் டைம் இருக்கே, கொஞ்சம் பொறுமையா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒத்தி வச்சிருந்தேன். ஆல்ரெடி இடியம்ஸ் ஃப்ரேசஸ் வந்து நான் எட் அஞ்சு ஸ்டாண்டர்ட் இருந்தது, எயித்து ஸ்டாண்டர்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏன்னா எயித்து தான் பேசிக்ஸ். அது மட்டும் இல்லாமல் இடியம்ஸ் ஃப்ரேசஸோட கண்டென்ட்டே வந்து எயித்துல தான் அதிகமாக இருக்கும். நைன்த் டென்த் லெவன்த் டுவெல்த்ல கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதுல இருந்து மட்டும் தான் உனக்கு ஒரு கொஸ்டின் சாலிடா வரப்போகுதுன்றது முடிவாயிடுச்சு. கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும் இடியம்ஸ் ஃப்ரேசஸ்ல இருந்து, அதுவும் நம்ம சமச்சீர் புக்ல இருந்தா கண்டிப்பா எடுக்க போறாங்க அப்படின்னு முடிவாயிட்டோன்னே எயித்து இது மட்டும் முக்கியமா படிச்சுக்கோங்க. ஏன்னா அதுலயே ஐடியாஸ் கிடைச்சிரும். நைன்த் அண்ட் டென்த் வந்து ரிப்பீட்டடா எயித்துல வந்தது கூட நைன்த் அண்ட் டென்த் லெவன்த் டுவெல்த்ல ஓரளவுக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நான் எப்படியும் நான் அதை நடத்தி முடிச்சிடுறேன். அது நான் இன்னும் ரெண்டே பார்ட் தான், அது டக்குன்னு முடிச்சிடுவேன். ஸோ கைஸ், அதை மறக்காம இடியம்ஸ் ஃப்ரேசஸ் பார்க்காதவங்க போய் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல முதல்ல போட்ட இடியம்ஸ் ஃப்ரேசஸ் பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல இருக்கக்கூடிய இங்கிலீஷ் கிராமர் பார்ட்ல இருக்கக்கூடிய பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். ஸோ இது முதல்ல நீ நல்லா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால இங்கிலீஷ்ல கேட்கக்கூடிய ஐந்து அல்லது ஆறு கேள்விகளுக்காக அட்டன் பண்ண முடியும். என்ன சார் சொல்றீங்க, நாலுல இருந்து ஆறு கேள்விகளானா தாராளமா நாலுல இருந்து ஆறு கேள்விகள் இது இருக்காம இருக்காது. ஏன்னா போன முறை வந்து பாத்தீங்கன்னா கன்ஜங்ஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு, ப்ரிப்போசிஷன்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சு, மேட்ச் the ஃபாலோவிங்ல அட்ஜெக்டிவ் அட்வர்ப் வந்து மேட்ச் பண்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வந்தது, கொஸ்டின் டேக்ல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தது. சோ இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் தான் நம்மளால அட்டன் பண்ண முடியும். அவ்வளவு முக்கியமான பார்ட்டானா ஆமா, ஏன்னா ஒரு சென்டென்ஸ்ல இவங்க எல்லாம் இல்லாம இருக்கவே மாட்டாங்க, இவங்க எல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதையே வந்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஏய் நான் ஒரு கொஸ்டினுக்கு போறேன், நான் ஒரு கொஸ்டினுக்கு போறேன், ஒரு ஒரு கொஸ்டினா ஃபார்ம் ஆயிடுவாங்க. அப்ப இவங்களால வந்து நமக்கு பல கொஸ்டினும் உருவாக போகுது, இவங்க பல கொஸ்டினுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க போறாங்க. அப்ப இவங்களை பத்தி தெரிஞ்சுக்காம இங்கிலீஷ் கிராமர் படிக்கிறதே வேஸ்ட் தானே. அப்ப இவங்களை பத்தி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ரொம்ப ரொம்ப ஈஸியா போயிடும். கிராமருடைய பேசிக் இதுதான். T N P S C group two two A ஆகட்டும், நம்ம அவங்களுக்கு கேட்கக்கூடிய இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் ஆகட்டும், டெட்டில் கேட்கக்கூடிய இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் ஆகட்டும், நம்ம கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல கேட்கக்கூடிய இங்கிலீஷ் கொஸ்டின் பேப்பர் ஆகட்டும், எல்லாருக்குமே இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். First, rose is a beautiful flower. சொல்றதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. ரோஜா என்பது ஒரு அழகான மலர். இது வந்து தமிழ்ல சொல்றதா இருந்தா ரோஜா என்பது ஒரு அழகான மலர் இப்படி நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனா what are the names of the parts of the sentence? இது வந்து ஒரு சென்டென்ஸ், ஒரு வரி. இதை வந்து நான் பார்ட் பார்ட்டா பிரிக்கிறேன். இது இப்படி அப்படியே பார்ட் பார்ட்டா பிரிச்சுட்டேன். பார்ட் பார்ட்டா பிரிச்சிட்ட உடனே இதுல ரோஸ்ன்றது என்ன? ரோஸ்ன்றது பூ. ரோஸ் என்பது ஒரு பூ. ஆனா இங்கிலீஷ்ல இந்த சென்டென்ஸ்ல நான் ரோஸ் இந்த இந்த வாக்கியத்தை உருவாக்குறதுக்கு ரோஸ்ன்ற ஒரு வார்த்தையை நான் எடுத்திருக்கேன். அப்ப ரோஸ்ன்றது எனக்கு இங்க எதுவா பயன்பட்டு இருக்கு?
இந்த இஸ்ன்றது எனக்கு எதுவா பயன்பட்டிருக்கு? ஏன்றது ஆர்டிகல் டக்குன்னு சொல்லிடுவேன். சார் அது மட்டும் எங்களுக்கு தெரியும் சார், ஏன்னா ஆர்டிகல்ல ஏ அண்ட் தின்னு இருக்குல்ல, அதனால நாங்க சொல்லிடுவோம். அப்ப ஏன்றது ஒரு ஆர்டிகல்னு சொல்லிடுறோம். பியூட்டிஃபுல்ன்றது என்ன, ஃபிளவர்ன்றது என்ன, அதுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கு, அதெல்லாம் என்ன? இதெல்லாம் இணைந்தால்தான் ஒரு வாக்கியத்தை உருவாக்கவே முடியும். அப்ப நான் சாதாரணமா ஒரு இங்கிலீஷ்ல உங்ககிட்ட ஒரு வேர்ட் பேசுறேன், ஒரு சென்டென்ஸ் பேசுறேன் அப்படின்னா அந்த சென்டென்ஸ் வந்து தானா உருவாகல. ஒரு எட்டு பேர் இருக்காங்க, அந்த எட்டு பேரை வச்சு உருவானதுதான் ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம். அப்ப அந்த வார்த்தைகள் என்ன, அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன? இதே வார்த்தையை இந்த இந்த ஸ்லைட்ஸோட கடைசியிலும் எழுதியிருக்கேன். நீ தொடர்ந்து கவனிச்சுட்டே வந்தனா கடைசியில நீயே சொல்லிடுவ, சார் ரோஸ்னா இது சார், பியூட்டிஃபுல்னா இது சார், ஃபிளவர்னா இது சார் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு சொல்லிடுவேன். அப்ப கத்துக்கலாமா? அப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். நம்ம பேசக்கூடிய ஒரு சென்டென்ஸை பார்ட்டு பார்ட்டா பிரிச்சா அது என்னென்ன பொருள் தருதுன்றது நமக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இவங்க எட்டு பேர் தான். நான் சொன்னல எட்டு பேர். அந்த எட்டு பேர் எவ்வளவு அழகா எழுதி போட்டிருக்கேன். இந்த அழகா எழுதி போட்டிருக்கிறதுக்கு காரணம் இவங்க மூணு பேரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, இவங்க மூணு பேரும் ஒரு மாதிரியான இனத்தை சேர்ந்தவங்க. சோ அதனாலதான் லைன் கட்டி எழுதியிருக்கேன். அப்ப நம்ம எப்பவுமே நவுனுக்கு அடுத்து எடுத்தோன்னு வேர்புன்னு சொல்லி சொல்லி தருவாங்க. நான் ஏன் நவுனு, ப்ரொனவுனு, அட்ஜெக்டிவ் இவங்க மூணு பேரும் லைனா எழுதியிருக்கேன்னா, இவனை தொட்டு உருவானவன் இவன், இவனை தொட்டு உருவானவன் இவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உருவானவங்க. வேர்புக்கும் அட்வெர்புக்கும் சம்பந்தம் இருக்கு. ப்ரிப்போசிஷன், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன் கொஞ்சம் தனித்தனியா இருப்பாங்க. அதனாலதான் இந்த ஆர்டர்ல எழுதி போட்டிருக்கேன். அப்ப இந்த எட்டு பேரால தான் ஒரு வாக்கியம் என்பதே உருவாக்கப்படுகிறது. நவுன்னா என்ன, ப்ரொனவுன்னா என்ன, அட்ஜெக்டிவ்னா என்ன, வேர்ப்னா என்ன, அட்வெர்ப்னா என்ன, ப்ரிப்போசிஷன்னா என்ன, கன்ஜங்ஷன்னா என்ன, இன்டர்ஜெக்ஷன்னா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு வாக்கியத்தை பார்த்தோன்னே இவங்க இவங்க தான், இது இதுதான் அப்படின்றது நமக்கு புரியும். சோ ஈஸியா கத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன்னு ஒன்னா பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த வீடியோல இதை மட்டும் தான் பார்க்க போறோம். அடுத்தது நவுன்னா என்ன, வேர்ப்னா என்னன்னு ரொம்ப பெரிய கிளாசிபிகேஷன் இருக்கு. நவுன் அஞ்சு வகைப்படும், வேர்ப் மூணு வகைப்படும், அதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இவங்கள என்னென்னன்றது இன்னைக்கு இந்த வீடியோல கிளாரிட்டியா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம்னா டக்குன்னு தெரிஞ்சுட்டு போயிடலாம். சோ நாலாவது ஸ்லைட், மொத்தமே பன்னெண்டு தான். நான் நாலுக்கு வந்துட்டேன். இப்பயே நவுன் எட்டு பேர் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்ல முதல் ஆள் வந்து நம்ம நவுன் தான். நவுன் யாருன்னு பாத்தீங்கன்னா பெயர் சொல். தமிழ்ல வந்து சொல்றதா இருந்தா பெயர் சொல். பெயர் சொல்னா என்னம்மா? ஒன்னுத்தோட பேரை குறிக்கிறதுக்கு பேர் தான் பெயர் சொல். அதுதான் அவங்களும் சொல்லியிருக்காங்க, நேம் ஆஃப் எனி திங். ஏதோ ஒரு பேரை குறிக்கிறதுக்கு பேர் பெயர் சொல். அது ஒரு நபராக இருக்கலாம், ஒரு இடமாக இருக்கலாம், ஒரு பொருளாகவும் இருக்கலாம். அது எல்லாத்தையுமே என்னன்னு தான் சொல்லுவாங்க, பெயர் சொல், பெயர் சொல், பெயர் சொல் தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு பேர் எடுத்துக்கோங்க, ஹரீஷ். இப்ப என் பேர் எடுத்துக்கோங்க, ஹரீஷ். ஹரீஷ்ன்றது ஒரு பெயர். அப்ப அது ஒரு பெயர் சொல். இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட பேரெல்லாம் என்னது கமெண்ட்ல போடுங்க. உங்க பேர்லாம் ஒரு பெயர் சொல். அப்ப ஒரு பேருன்றது ஒரு பெயர் சொல்.
ஓகேவா? அப்போ ஒரு இடத்தோட பெயரையும் குறிக்கிறது பெயர் சொல். ஏதாவது ஒரு பொருளோட பெயரை குறிக்கிறது பெயர் சொல். வீட்டுல டிவி இருக்கு, டிவி ஒரு பெயர் சொல், நவுன். அது ஒரு நவுன், டிவின்றது ஒரு நவுன். அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்ல ரோஸ்ன்னு பார்த்தோம்ல, ரோஸ் என்பது ஒரு பூ, அது ஒரு நவுன். அப்ப நவுனுக்கு எக்ஸாம்பிள் எழுதி போடும் போதே தெரியும். டேபிள் மேஜை, கிஷோர் ஒரு பேரு, கார் கார்ன்றது ஒரு திங்ஸ், பென் பென்ன்றது ஒரு திங், சென்னை சென்னைன்றது ஒரு பிளேஸ், வேலூர், அமெரிக்கா, ராஜு, பிரியா, பவானி, என்ன வேணா இருக்கட்டும், எல்லாமே பெயர்களா இருந்தால் அது அனைத்துமே எதை குறிக்கிறது? பெயர் சொல்லை குறிக்கிறது. Sky, happy, people, grapes, apple. Sir ஹாப்பின்றது பெயர் சொல்லா நவுனா அப்படின்னா ஆமா, அது ஒரு அப்டிராக்ட் நவுன். அதாவது நீ காமனா ஒரு கண்ணுக்கு தெரியுற ஒரு பொருளை பார்த்து இதெல்லாம் பெயர்னு சொல்றேன்னா அது பெயர் சொல் தான். ஹாப்பின்றதை நீ கண்ணுல பார்க்க முடியாது. சேட் சோகம், சோகம் கண்ணுல பார்க்க முடியாது. ஆனா அது மனிதருக்குள் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். சந்தோஷமா இருக்கேன், சோகமா இருக்கேன், அது வந்து மனிதரால ஏற்படக்கூடிய ஒரு உணர்வுகள் உணர்வுகள் அது அப்டிராக்ட் நவுன்னு சொல்லுவாங்க. நவுன் மொத்தம் அஞ்சு வகை இருக்குமா, கலெக்டிவ் நவுன், அப்டிராக்ட் நவுன் நிறைய இருக்கு. அதுல அது வந்து அப்டிராக்ட் நவுன். ஒரு மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய குணநலன்களை பத்தி பேசுதுன்னா அது கூட என்ன சொல்லுவாங்க? ஒரு வகையான நவுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரியா? அப்போ ஒரு பேரை குறிக்கிறதுனாலே அது என்ன? பெயர் சொல், நவுன் அப்படின்றது ஈஸியா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ ஒரு ஒரு சென்டென்ஸை பார்க்கும்போது உனக்கு ஈஸியா தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது ப்ரோனவுன். என்ன நவுன்? ப்ரோனவுன். இந்த இடத்துல என்ன கொடுத்திருக்கான்? நவுன்ன்றதை தெளிவா கொடுத்திருக்கான், பெயர் சொல். நவுனுக்கு முன்னாடி இங்க ஒரு வார்த்தை சேர்த்திருக்கானா? ப்ரோனவுன். அப்போ இது ஒரு கொஸ்டினா உனக்கு வரும். ப்ரோனவுன் எப்பவுமே ஒரு கொஸ்டினா வரும். நவுனை வேற மாதிரி சொல்றதுக்கு பேர் தான் ப்ரோனவுன். புரியுதா சொல்றது? நவுன் பெயர் சொல். சும்மா எல்லா இடத்துலயும் போயிட்டு ஹரிஷ் வந்தார், ஹரிஷ் சென்றார், ஹரிஷ் போனார் இப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அவன் வந்தான், அவன் போனான், அவன் எடுக்கிறான் மாத்துறீங்கல்ல. இப்போ இன்னைக்கு கிளாஸ் இவருதுப்பா, ஹரிஷ் சார் கிளாஸ், ஹரிஷ் சார் உள்ள வந்தார், ஹரிஷ் சார் பாடம் எடுத்தார், ஹரிஷ் சார் படிச்சார், ஹரிஷ் சார் சொன்னார். எல்லா இடத்துலயும் நான் ஹரிஷ் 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 ஹரிஷ்னு போடுறதுக்கு பதிலா வேற மாதிரி ஹரிஷ்ன்றதை மாத்துவேன். ஹரிஷ்ன்றது ஒரு ஆண் பால் பெயரை குறிக்கக்கூடிய சொல். அப்ப ஈ இனிமே அவருக்கு பதிலா அவர் வந்தார், அவர் கிளாஸ் எடுத்தார், அந்த மாதிரி தமிழ்ல மாத்தோம்ல, அதே மாதிரி இங்கிலீஷ்ல நவுனை மாத்தி போடுறதுக்கு பேர் தான் ப்ரோனவுன்னு சொல்றாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் பார், ஐ நான், வி நாங்கள், யூ நீ, தே அவர்கள், இ அவன், ஷி அவள், இட் அது. இந்த மாதிரி ஒரு சில பேருக்கெல்லாம் மாத்தி போடுறதுக்கு பேர் தான் ப்ரோனவுன்னு சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு எக்ஸாம்பிள் இங்க எழுதி போட்டிருக்கேன் பார். Jagan is a school boy. Jagan ஒரு பள்ளி மாணவன். Jagan is studying tenth standard. Jagan பத்தாவது படிக்கிறான். Jagan parents lives in Chennai. ஜெகனின் பெற்றோர்கள் வந்து சென்னையில் வசிக்கிறார்கள். இப்ப இந்த எல்லா இடத்துலயுமே ஜெகன்ன்றது என்ன? நவுன். கரெக்டா? எல்லா இடத்துலயுமே ஜெகன்ன்றது என்ன? நவுன், ஒரு பெயர் சொல். ஆனா ஜெகனை பத்தி சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள்லயுமே நான் ஜெகன் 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 என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது, சொல்லிட்டு இருக்க கூடாது. அதற்கு மாறா நான் கீழே எழுதி போட்டிருக்கேன் sentence, Jagan is a school boy.
ஜெகன் ஒரு பள்ளி மாணவன். இ இப்போ வந்து ஜெகன் இந்த பெயர் சொல்லுக்கு பதிலா நான் என்னன்னு மாத்திட்டேன், ஹீன்னு மாத்திட்டேன். அப்ப ஹீன்றது ஒரு ப்ரோனவுன். ஜெகன்னா ஆண்பால். அப்ப ஜெகனுக்கு பதிலா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டேன், ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு ப்ரோனவுனை போட்டேன். Jagan he is studying tenth standard. அப்போ ஜெகன் வந்து ஒரு பள்ளி மாணவன், அவன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். அவன்ன்றதுக்கு பதில் என்னன்னு போட்டேன், இ. மேலும் his parents, Jagan என்ற இந்த வார்த்தைக்கு பதிலா இங்க என்ன போட்டேன், his parents, அவருடைய பெற்றோர்கள் சென்னையில் வசிக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்கள், இங்க மரியாதை நிமித்தமா அவர்னு சொன்னேன். இங்கேயும் கூட his parents is living in சென்னைன்னு சொல்லிடலாம். ஓகேவா? அப்ப என்ன சொல்ல வராங்க, ஒரு பெயர் சொல்லை மாற்றி நம்ம என்ன பண்றோம், வேற விதமா பேசுறதுக்கு பேர். இப்ப இதே இடத்துல Priya is a school girl அப்படின்னா பிரியா என்பவள் ஒரு பள்ளி மாணவி. அப்ப அடுத்த சென்டென்ஸ்ல பிரியான்னு வரும்போது நான் பிரியாக்கு பதில் எதை போடலாம் ப்ரோனவுனா? அவள் ஒரு பெண். பிரியான்றது யாரு? ஒரு பெண். அப்ப பெண்ணுக்கு பதிலா நான் என்ன போட முடியுமா? ஷி. ஏன்னா ஷி தான் அவள் அப்படின்னு குறிக்குது. இதே goat is a domestic animal. Goat is a domestic animal அப்படின்னா கோட்னா என்ன? ஆடு வந்து ஒரு வீட்டு விலங்கு. டொமஸ்டிக் அனிமல்னா ஒரு வீட்டு விலங்கு. ஆடு வந்து ஒரு வீட்டு விலங்கு. இப்ப ஆடு என்பது ஒரு உயிரினம், அதாவது வந்து மனிதர்கள் அல்லாத ஒரு உயிரினம். அப்ப அது அடுத்தது என்ன சொல்லுவாங்க, அதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்ப ஆடுக்கு பதில் நம்ம எதை போடலாம்னா இட். ஆடுக்கு பதில் அடுத்ததா ப்ரோனவுன் யூஸ் பண்ணலாம்னா என்ன போடலாம்? இட். அடுத்தது a group of boys are playing kabaddi in the ground. ஒரு குழுவான மாணவர்கள், குரூப் ஆஃப் பாய்ஸ் அப்படின்னா பாய்ஸ்ன்றது நவுனு. அப்ப குரூப் ஆஃப் பாய்ஸ் ஒரு குழு, ஆண்கள் மாணவர்கள் கொண்ட ஒரு குழு வந்து கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்காங்க, கபடி விளையாடிட்டு இருக்காங்க. They are win the match, அவர்கள் தான் வெற்றி அடைந்தார்கள். தே, அப்ப குரூப் ஆஃப் பாய்ஸ், அந்த பாய்ஸ்ன்ற ஒரு குரூப் நான் அடுத்தது எதுவா மாத்துறேன்? தேன்ற ஒரு ப்ரோனவுனா மாத்துறேன். அப்போ ஒரு நவுனுக்கு பதில் ஒரு ப்ரோனவுனா போட போறேன். அது வந்து பார்க்கும் பொழுது உனக்கு ஈஸியா புரியும். அப்ப ப்ரோனவுனுக்கான எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் தான். ஏன்னா இதை திருப்பி ஒரு ஒரு கிளாஸா எடுக்க போறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. அடுத்தது அட்ஜெக்டிவ். இப்ப நவுனு நவுனை மாத்தி போட்டா ப்ரோனவுன்னு சொல்லிட்டேன். இப்ப இவர் யாரா அட்ஜெக்டிவ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நவுனை எக்ஸ்பிளைன் பண்றவர் அப்படின்றத விட எக்ஸ்ட்ராக்டா சொல்லணும்னா நவுனை குவாலிஃபை பண்றவங்க. ஒரு நவுனை உயர்த்தி சொல்ல போறாங்க. பெயர் சொல் சாதாரணமா சொன்னா ஒரு பெயர் சொல், அவங்கள அப்படியே இன்னும் உயர்த்தி. அப்போ ஹரிஷ் வந்தார், ஏய் உளவியல் எடுக்கக்கூடிய மிகவும் உலகத்திலேயே கரெக்டா எடுக்க, உலகத்திலேயே நான் சொல்ல வரலப்பா, அம்மா அது வேற ஒரு பெரிய விஷயமாக்கிடுவீங்க. உளவியலை சூப்பரா எடுக்கக்கூடிய ஹரிஷ் சார் வந்தார். அப்ப சூப்பரா எடுக்கக்கூடிய அப்படின்றது வந்து கொஞ்சம் என்னை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொஞ்சம் நான் என்ன பண்றேன், உயர்த்தி சொல்றாங்க. அந்த மாதிரிதான் ஒரு மேன் ஒரு ஸ்டூடெண்ட், இது வந்து சாதாரணமா சொல்லிடலாம், இது நவுன் தான். மேன்ன்றது மனுஷன், ஸ்டூடெண்ட்ன்றது மாணவன், இது ஒரு சாதாரண நவுனு.
இத சொன்னா ஏ அந்த மனுஷன்பா, ஏ அந்த மாணவன்பா, இது சாதாரணமா முடிஞ்சிருச்சு. இதே ஏ குட் மேன், ஏ அவர் இருக்கார் பாரு ஒரு நல்ல மனுஷன்பா, அந்த நல்லன்ற முன்னாடி சேர்க்கிறப்ப குட், அது அந்த மனிதனுடைய குணத்தை உயர்த்தி சொல்லுது. அவன் ஒரு நல்ல மனுஷன், குணம்னா அப்படி இல்லை, அந்த மனிதனை பத்தின பண்பை உயர்த்தி சொல்லுது. அவர் ஒரு நல்ல மனுஷன்பா. அப்ப அந்த மனிதன்ற நவுனுக்கு முன்னாடி நீ சேர்க்கக்கூடிய அந்த பெருமை மிகு வார்த்தை உயர்த்தி பேசுறதுக்கு பேர் தான் அட்ஜெக்டிவ். அப்ப அட்ஜெக்டிவ்ன்றது நவுனோட சம்பந்தப்பட்டது. ஸ்டூடெண்ட் சாதாரணமா சொன்னா மாணவன், ஆனா அந்த மாணவன் எப்படி இருக்கானா கிளவர் ஸ்டூடெண்ட், இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நான் சொல்றேன்னா அந்த வார்த்தைகள் கிளவர்ன்றது புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ட்ன்றது புத்திசாலித்தனம், மக்கு ஸ்டூடெண்ட் கூட சொல்லு, ஃபூலிஷ் அப்படின்னா அது வந்து அந்த மாணவனுடைய உயர்த்தி பேசுறாங்க. அந்த நவுனை வந்து உயர்த்தி பேசுறது, டிஸ்கிரைப் பண்றது. உயர்த்தின்றது டிஸ்கிரைப் பண்றது, அந்த மாணவன் எப்படிப்பட்ட மாணவன் அப்படின்னுட்டு. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கிளவர், ரொம்ப புத்திசாலியான மாணவன். அப்ப இந்த கிளவர் என்ற வார்த்தை எது? அட்ஜெக்டிவ். அப்ப இந்த மேன் வந்து குட் மேன், நல்ல மனுஷன் சொல்றாங்க. குட்ன்றது எது? அட்ஜெக்டிவ். அங்கதான் சென்டென்ஸ் எழுதி போட்டிருக்கேன் பார். Geetha is a girl, Geetha ஒரு பொண்ணு. Geetha is a beautiful girl. அப்ப கீதான்றது ஒரு பொண்ணுன்னு சொல்லிடுறேன், கீதான்றது ஒரு பெயர் சொல், கேர்ள்ன்றதும் ஒரு பெயர் சொல். புரியுதா? இந்த வார்த்தையில கீதாவும் ஒரு பெயர் சொல், கேர்ளும் ஒரு பெயர் சொல், நவுனு. அந்த ரெண்டு நவுனையுமே இங்க சொல்லும் பொழுது பாரு, கீதா is a girl. ஆனா அந்த கேர்ளுக்கு முன்னாடி என்ன வார்த்தை போட்டிருக்கேன்? பியூட்டிஃபுல் கேர்ள், அழகான பொண்ணு. கீதா ஒரு பொண்ணு, அது எல்லாருக்குமே தெரியும். கீதா ஒரு அழகான பொண்ணு அப்படின்னு சொல்றேன். அப்ப அந்த கேர்ள் பொண்ணுன்றத இன்னமும் நல்லா விவரிச்சு சொல்றாங்க, அழகான பொண்ணு அப்படின்னு விவரிச்சு சொல்றதுனால அந்த பியூட்டிஃபுல்ன்ற வார்த்தை தான் என்ன? அட்ஜெக்டிவ். ஓகேவாமா? அப்ப நவுனு வேற மாதிரி சொன்னா ப்ரோனவுன், அந்த நவுனையே ரொம்ப விவரிச்சு சொன்னா அட்ஜெக்டிவ். அடுத்தது ஏழாவது ஸ்லைட், வெர்ப். வெர்ப் வினைச்சொல். ஒரு செய்யக்கூடிய வேலை தான் வந்து வினைச்சொல். எப்படி வந்து ஒரு பெயரை குறிக்கிறது பெயர் சொல் நவுன்னு சொன்னாங்களோ, இந்த பெண்ணை நான் இப்படி தூக்கி போடுறேன், த்ரோயிங் த பென், அப்ப நான் செய்யற வேலை அது. அப்ப அது ஒரு வினைச்சொல். இதுல பென்ன்றது noun, throwing a pen, throw பண்ணிருக்கேன். அப்போ அந்த செஞ்சது வந்து வேலை, அது வந்து வெர்ப்ல சேரும். அப்போ it is an action word, doing of action. எந்த ஒரு வேலையை நீ செய்யறியோ அதை என்னன்னு சொல்லுவாங்க? வெர்ப்னு சொல்லுவாங்க. வெர்ப்ல வந்து ஹெல்பிங் வெர்ப்னு ஒருத்தர் இருக்காரு, ஆக்சிலரி வெர்ப்னு ஒருத்தர் இருக்காங்க, மாடல் வெர்ப்னு ஒருத்தர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சென்டென்ஸ்ல is, was, were, may, can, shall, will, etcetera. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து இந்த மே, can, shall இவங்கெல்லாம் மாடல் வெர்ப். இந்த is, was இவங்கெல்லாம் ஹெல்பிங் வெர்ப்ஸ். இவங்கெல்லாம் தான் இவங்க.
சோ வர்புன்றது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வேலையை செய்யறது மட்டும் வர்புன்னு சொல்ல மாட்டாங்க. கூடவே இருக்கக்கூடிய இந்த இசு வாசு இதெல்லாம் கூட எதுல தான் சேர்ந்துரும்? வர்புல தான் சேர்ந்துரும். அவங்களாம் ஹெல்பிங் வேர்ப்ஸ், துணை புரியுறாங்க வினை சொல்லுக்கு. ஓகேவா? இப்போ இந்த சென்டென்ஸ் பாரு. He is eating. He எவனோ ஒருவன், அவன் சாப்பிடுகிறான், அவன் சாப்பிடுகிறான். அப்ப அந்த அவன்ன்றது யாருன்னு மென்ஷன் பண்ணல. அந்த அவன்றவன் எவனா வேணா இருக்கலாம், கமலேஷா இருக்கலாம், கிஷோரா இருக்கலாம், ராஜுவா இருக்கலாம். ஆனா ஒரு மாணவன், ஒரு பையனா இருக்கணும். அப்ப இந்த ஈன்றது எதை குறிக்குதுன்னா ப்ரோனோன். ஏதோ ஒரு நவுனை என்ன பண்ணிருக்காங்க, மாத்தி எழுதிருக்காங்க. அப்ப ஈ வந்து ப்ரோனோன். He is eating, அவன் சாப்பிடுறான். ஈட்டிங்ன்றது என்ன? சாப்பிடுறதுக்கான மீனிங். அப்ப ஈட்டிங்ன்றது என்ன? சாப்பிடுவதற்கான மீனிங். அப்ப சாப்பிடுறான் அப்படின்னா அது வந்து அவன் செய்யற வேலை, டூயிங் ஆஃப் ஆக்ஷன். அப்ப இது வெர்பு. சார் முன்னாடி தொக்கிட்டு இருக்க இஸ் அப்படின்னா இஸ்ஸும் வெர்பு தான். ஆனா அந்த இஸ் என்ன வெர்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்பிங் வெர்ப். என்ன வெர்பு? Helping verb. இந்த வெர்புக்கு துணை புரியுது, கூட வந்து சேர்ந்துருச்சு. அவன் செய்யறான்ல அந்த வேலை, அதுக்கு கூட வந்து சேர்ந்துருக்கு. அப்ப இஸ்ஸும் வெர்பு தான். அப்ப வெர்புல மூணு வகை இருக்கு. நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அடுத்த இன்னொரு கிளாஸ் வெர்பை பத்தி தனியா எடுப்பேன். அந்த வெர்ப்ல helping verb, auxiliary verb, modal verb, மூணு வகையான வெர்ப் இருக்கு. அதுல ஹீட்டிங்ன்றது வெர்ப்னா அதுக்கு கூட துணை புரியுற இஸ்ஸு யாரு? ஹெல்பிங் வெர்ப். சரி, இவங்க எல்லாம் இப்படிதான். அப்ப she is sleeping, ஷீன்றது ப்ரொனவுன், இஸ்ன்றது ஹெல்பிங் வெர்ப், ஸ்லீப்பிங்ன்றது வெர்ப். அவ்வளவுதான். அப்ப வெர்ப்னா நீ செய்யக்கூடிய வேலையை தான் என்னன்னு சொல்லுவாங்க, வெர்ப்னு சொல்லுவாங்க. அப்ப ஹீட்டிங், ஸ்லீப்பிங், வாக்கிங், ரன்னிங், இது மாதிரி எதனா நீ ஒரு வேலையை செஞ்சா அது என்னதுல சேரும்? வெர்ப்ல சேரும். ஓகே, அடுத்தது அட்வர்ப். இப்ப வெர்பு, வெர்புக்கு முன்னாடி தானே ஆடுன்னு இருக்கு. அப்ப அட்ஜெக்டிவ், அட்ஜெக்டிவ் நவுனை விவரிச்சு சொன்னா அது அட்ஜெக்டிவ். வெர்பு நீ செய்யக்கூடிய வேலையை விவரிச்சு சொன்னா அது அட்வர்ப். அப்ப வித்தியாசம் இருக்கா? ஒரு வேலையை விவரிச்சு சொல்றதுக்கு பேர் அட்வர்ப், ஒரு பேரையோ அல்லது பெயர் சொல்ல விவரிச்சு சொல்றதுக்கு பேர் வந்து அட்ஜெக்டிவ். சோ இது தெளிவா சொல்லிட்டாங்க. எக்ஸ்பிளைன்ஸ் ஆர் குவாலிஃபைஸ் வெர்ப். வெர்பை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு பேர் அட்வர்ப். ஸ்லீப், ஸ்லீப்ன்றது தூங்குறது. தூங்குறதுன்றது நீ செய்யற வேலையாமா? தூங்குறதுன்றது வேலை. அப்ப இது வெர்பு. அந்த வெர்பு ஸ்லீப்பை எப்படி பண்ணுனா டீப், ஆழ்ந்த உறக்கம், ரொம்ப நல்லா மனசை விட்டு மனதுல கவலை எல்லாம் இல்லாம. இப்ப கூட பதட்டம் இருக்கும் நிறைய பேருக்கு, வேலை கிடைக்குமான்னு. எல்லாம் கிடைக்கும் கண்டிப்பா. ஓகேவா? படிச்சா கண்டிப்பா கிடைக்கும், படிங்க. அப்போ மனதில் இருக்கக்கூடிய கவலையெல்லாம் விலக்கிட்டு ஆழ்ந்த உறக்கம், டீப்லி ஸ்லீப் டீப்லி. அப்ப ஸ்லீப்ன்றது நீ செய்யக்கூடிய வேலை, அது வெர்பு. டீப்லி நல்லா தூங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது என்னன்னா அட்வர்ப். என்ன வெர்ப்? அட்வர்ப். தூங்குறது வேலை, அந்த வேலைக்கு பெரும்பாலும் இந்த எல்ஒயின் முடியறது எல்லாமே அட்வர்ப் தாமா. ஓகேவா? ஹீட் குயிக்லி, சீக்கிரமா சாப்பிடு. சாப்பிடுறதுன்றது வெர்பு.
குயிக்லின்றது சீக்கிரமா சாப்பிடு. அப்ப குயிக்லின்றது என்னன்னா அட்வர்ப். அந்த செய்யக்கூடிய வேலையை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விவரிச்சு சொல்றதுனால இவங்க எல்லாம் அட்வர்ப். கோ, கோன்றது வர்பு, நட, போ. கோ ஸ்லோலி, மெதுவா நட. அப்போ நட, ஆனா மெதுவா நட. அப்ப எப்படி அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விவரிக்கிறதுக்கு பேர் வந்து அட்வர்ப், ஸ்லோலி. அப்ப ரன் ஃபாஸ்ட்லி, ஓடு. ரன்னுனா ஓடு, அது வர்பு. ஃபாஸ்ட்லி வேகமா ஓடு அப்படின்னா என்ன? அட்வர்ப். ஓகேவா? சோ புரிஞ்சிருக்கும். அடுத்தது ப்ரிப்போசிஷன். இவங்கல இருந்து ஒரு மார்க் வருவாங்க கண்டிப்பா. எப்படி ப்ரோனவுன்ல இருந்து ஒரு மார்க், அட்ஜெக்டிவ் அட்வர்ப்ல இருந்து ஒரு ஒரு மார்க் வராங்களோ, அடுத்தது கேட்கறது ப்ரிப்போசிஷன் முக்கியமா வந்துரும். பேர்ல இருக்கு பொசிஷன். பொசிஷனுக்கு முன்னாடி, பொசிஷனுக்கு முன்னாடி நீ சேர்க்கக்கூடிய வார்த்தை தான் ப்ரீபொசிஷன். கார்டுலாம் வச்சிருக்கியா? ப்ரீபெய்ட் கார்டு, போஸ்ட் பெய்ட் கார்டுன்னு சிம் கார்டு வச்சிருப்ப. போஸ்ட் பெய்ட்னா பேசி முடிச்சதுக்கு அப்புறமா காசு கட்டினா போதும். ப்ரீபெய்ட் கார்டு நம்ம எல்லாருமே ப்ரீபெய்ட் தான் வச்சிருக்கோம். பேசுறதுக்கு முன்னாடியே காசு கட்டணும், அதுதான் ப்ரீபெய்ட். முன்னாடியே பே பண்ணு. ப்ரீ ப்ரீபெய்டு முன்னாடியே பே பண்ணுப்பா, அதுதான் ப்ரீபெய்ட். முன்கூட்டியே சந்தாவை செலுத்துதல் பேர் ப்ரீபெய்ட். அதுதான் நம்ம போன் எல்லாம் யூஸ் பண்ணோம், ப்ரீபெய்ட் கார்ட்ஸ். அப்போ ப்ரீ பொசிஷன், பொசிஷனுக்கு முன்னாடி இணைக்கக்கூடிய ஒரு சொல், அதுதான் ப்ரீ பொசிஷன். அப்போ இது எதை குறிக்குதுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு இல்ல வர வர ஒரு குறிப்பிட்ட பிளேஸுக்கு வர அப்படின்னா அந்த பிளேஸுக்கு முன்னாடி நீ சேர்க்கக்கூடிய வார்த்தைகள் ஜெனரலா to, in, on, from, for, or, or வராது, ஃப்ரம், ஃபார், அட்டு, இந்த மாதிரி தான் இருக்குமே. ஓகேவா? At seven o'clock time, time இது டைமுக்கு முன்னாடி நீ சேர்த்திருக்க வார்த்தை at seven o'clock. In Chennai, சென்னைன்றது என்ன? பிளேஸ். அந்த பிளேஸுக்கு முன்னாடி சேர்த்திருக்கியா? அப்போ ஒரு டைமோ அல்லது பிளேஸோ அதுக்கு முன்னாடி நீ சேர்க்கிற பாரு, அதுதான் ப்ரீபொசிஷன். அந்த வேர்ட்ஸ் என்ன சேர்க்கணும்ன்றது நீ வந்து ப்ரிபோசிஷனை நல்லா கத்துக்கிட்டாதான் அதுக்கான பதில சொல்ல முடியும். அப்ப ப்ரிபோசிஷன்னா என்னன்னு தெரியுது. ஒரு டைமோ அல்லது பிளேஸோ அதுக்கு முன்னாடி சேர்க்கக்கூடியது. பத்து, கன்ஜங்ஷன், இணைப்பு சொல், இணைக்கிறது. Katpadi junction, conjunction, conjunction. Katpadi junction, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு நோ, இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய ட்ரெயினும் இணைப்பு, சந்திப்புன்னு சொல்றாங்கல்ல. அப்ப இரண்டு சென்டென்ஸ்களை இணைக்கிறதுக்கு பேர் தான் என்ன? கன்ஜங்ஷன். ஓகேவா? பெரும்பாலும் and, but, because, yet, still, until, இந்த மாதிரி நிறைய வார்த்தை இருக்கு கன்ஜங்ஷன் வேர்ட்ஸ். அதெல்லாம் தான் ரெண்டு சென்டென்ஸ் தனித்தனியா இருக்கும். அதை என்ன பண்றாங்க? சேர்த்து ஒன்னா பேசுறதுக்கு பேர். I love him, நான் அவனை காதலிக்கிறேன்.
அவன் நல்ல அவன் நல்லவன் இல்லை. இங்க புரியுதா? அவனை நான் காதலிக்கிறேன், அவன் நல்லவன் இல்லை. இது ரெண்டு சென்டென்ஸ். நான் அவனை காதலிக்கிறேன், அவன் நல்லவன் இல்லை. ரெண்டுமே வேற வேற சென்டென்ஸ். அதை நான் இப்ப சேர்க்கணும்னா என்ன பண்ணுவேன்? தமிழ்ல நான் அவனை காதலிக்கிறேன், ஆனா அவன் நல்லவன் இல்லை. ஆனால் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீ இணைக்கிறியா? அதுதான் இங்கிலீஷ்ல பட்டுமா. I love him but he is not genuine. நான் அவனை காதலிக்கிறேன், ஆனா அவன் நல்லவன் இல்லையே. அந்த பட்டுன்றது தான் இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இணைத்த இணைப்பு சொல். அப்ப இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இணைக்கிறதுக்கு நடுவுல ஒருத்தர் தொக்கிட்டு வருவார். இங்க வா, it is easy task. இந்த பெண்ணை இந்த கையில இருந்து எடுக்க சொல்றேன், அது easy task. He can do this easily. அவன் கண்டிப்பா அதை செமையா செஞ்சுடுவான். அண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை இந்த சென்டென்ஸையும் இந்த சென்டென்ஸையும் சேர்க்கறதுக்காக நான் நடுவுல யூஸ் பண்ணிருக்கேன். இவர் தான் கன்ஜங்ஷன், ரெண்டு பேரையும் சேர்த்தாரு. It is easy task and is and and he can do this easily. இது ஒரு சுலபமான ஒரு வேலை, மேலும் அதை அவன் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடுவான். And he can do this easily. அப்ப அந்த அண்டு பட்டுன்றதெல்லாம் கன்ஜங்ஷன் வேர்ட்ஸ். சோ இதுல இருந்தும் ஒரு கொஸ்டின் வரும் உனக்கு. அடுத்தது இன்டர்ஜங்ஷன். லாஸ்ட், இதை ஈஸியா கண்டுபிடிச்சலாம் ஒரு சென்டென்ஸ்ல எங்க இருக்குன்னு. இந்த மாதிரி ஆச்சரியக்குறி எங்க வருதோ அதெல்லாம் இன்டர்ஜங்ஷன். இதுக்கு மீனிங் இல்ல, இது ஒரு சவுண்டு. ஒரு விதமான சவுண்டு கேட்டாலே அது என்னன்னு சொல்லுவாங்க, interjection. To express your feelings. உன்னுடைய ஆழ்ந்த, என்னப்பா பாஸ் ஆயிட்டியா, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மிஸ்ஸிங்பா, இந்த உச்சுக்கு என்ன மீனிங் இருக்கு, ஐயோ இதுக்கு என்ன மீனிங் இருக்கு, ஒண்ணும் இல்ல. அதெல்லாம் எக்ஸ்பிரஷன் ஆஃப் your feelings. உன்னுடைய ஃபீலிங்ஸை நீ எக்ஸ்பிரஸ் பண்ற. அப்போ இது வந்து ஒரு வகையான expression. It is a sound, it has no meaning. அதுக்கு மீனிங்லாம் இல்ல. ஹோ, அலாஸ், ஹா, உச், இந்த மாதிரி இங்கிலீஷ்ல சில வேர்டிங்ஸ்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் மீனிங்கே கிடையாது. இதுக்கு நீ போய் டிக்ஷனரியிலே எடுத்து பார்த்தாலும் it interjection word ஓன்னு இருக்கும் டிக்ஷனரியில. அதுக்கு பக்கத்துல என்ன கொடுத்திருப்பாங்கன்னா இன்டர்ஜங்ஷன் தான் கொடுத்திருப்பாங்க, இன்டர்ஜெக்ஷன். அப்ப இதுக்கெல்லாம் மீனிங் கிடையாது, இதெல்லாம் இன்டர்ஜங்ஷன். அப்போ உனக்கு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு ஃபைண்ட் the interjection அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இதுதான் இன்டர்ஜங்ஷன்ன்றது என்ன பண்ணிடுவேன், டக்குன்னு பிடிச்சிருவேன். எதை வச்சு பிடிக்கலாம்? இந்த மாதிரி எக்ஸ்கிளாமேட்டரி சிம்பிள்ஸ் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஈஸியா பிடிச்சிடலாம். ஓகேவா? அப்ப இன்டர்ஜங்ஷன்ன்றது it has no meaning. இப்போ rose is a beautiful flower. கிளாஸோட முதல்ல சொன்னா இப்போ இதுல யார் யார் என்னென்னு சொல்றீங்களா? Rose noun sir, is verb, helping verb sir. நான் வந்து வெர்பிலே என்ன வகைன்னு கூட சொல்லி கொடுத்துட்டேன். ஹெல்பிங் வெர்ப், ஏ ஆர்டிக்கல், அது வந்து நமக்கு இல்ல, ஆனா ஏ அண்ட் தின்றது ஆர்டிக்கல் தெரிஞ்சுக்கும். பியூட்டிஃபுல் ஃப்ளவர், இத ஃப்ளவர்ன்றது நவுன், மலர், மலர்ன்றது நவுன். அந்த மலர் எப்படி இருக்கான்? அழகா இருக்கு. அப்ப இது என்னது?
அட்ஜெக்டிவ். இது என்னது? அட்ஜெக்டிவ். அப்போ ஒரு சென்டென்ஸ்ல என்னென்ன இருக்குன்றது உனக்கு பார்க்க தெரியுதா? அடுத்தது Priya is a good girl. Priya noun, girl noun, is verb, a article, good again adjective. ஓகேவா? பிரியா ஒரு நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல பொண்ணு, அப்ப adjective. On the wall, on the wall I walk. ஐன்றது என்னம்மா? நான். அப்போ ஹரிஷ் அப்படின்ற என் பேரை நான் இப்ப நானுன்னு சொல்ல மாத்திக்கிட்டேன். அப்ப நான் நான்னா இது என்ன வரும்? ஹரிஷ். நான் டைரக்டா சொன்னா ஹரிஷ், ஹரிஷ்னா நவுனு. இப்ப ஐ அப்படின்னு சொல்றேன். என் பேரை நான் நவுனை மாத்திருக்கேன்னா இது என்ன நவுன்? ப்ரோனவுன். வாக் நடந்தேன், நடந்தேன்றது நான் செஞ்ச வேலை. அப்ப இது என்னது? வெர்ப். வால் சுவர், சுவற்றின் மீது நடந்தேன், சுவர் என்றது ஒரு திங். அப்ப இதுவும் என்னது? நவுன். அப்போ வால் ஐ வாக். த இது ஆர்டிகல். ஆன் என்னது? ப்ரீபொசிஷன். ப்ரிபோசிஷன் இந்த சுவர் என்ற நவுனுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது. இது ஒரு திங் அல்லது பிளேஸ், இதுக்கு முன்னாடி வந்து சேர்ந்து இருக்கிறதுனால ப்ரீபொசிஷன். அப்போ ஒரு சென்டென்ஸ் பார்க்கும்போது இதுல எது அட்வர்ப் எது இது எல்லாமே பார்க்க தெரியுதா ஓரளவுக்கு? ஒரு மூணு சென்டென்ஸ் எழுதி போட்டு அதுக்கு தான் காமனா. இப்ப இதுல தெரிஞ்சிச்சுனாலே மேக்சிமம் உனக்கு ஒரு சென்டென்ஸ்ல யாரு நவுனு, யாரு வெர்பு, யாரு அட்ஜெக்டிவ், யாரு அட்வர்ப் இதெல்லாம் பார்க்க தெரிஞ்சிச்சுனாலே மேக்சிமம் நம்ம ஒரு சென்டென்ஸ் என்ன பண்ணலாம், கிளாரிஃபை பண்ணி எழுதிடலாம். ஸோ இதை நீ இப்ப தனித்தனியா கத்துக்க போற. நவுன்னா எத்தனை டைப்ஸ் இருக்குன்றது ஒரு வீடியோ, வேர்ப்னா என்ன இருக்கு, ப்ரிபோசிஷன்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் ஒரு வீடியோஸ் போட்டாலே நம்ம திட்டத்தட்ட ஆறு கேள்விகள் தாராளமா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்ல அட்டன் பண்ணலாம். இடியம்ஸ் ஃப்ரேசஸ் ஒன்னு சேர்த்தா ஏழு கேள்விகள் தாராளமா அட்டன் பண்ணலாம். So guys keep supporters. So உங்களுக்கு தொடர்ந்து இதுக்கப்புறமும் வீடியோஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.